ஆன்மீக ஐதீகங்கள் தாரா பாத்திரம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிமுறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றியும் கூறுவதுதான் இந்த ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் தாராபாத்திரம் மற்றும் பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். விநாயகர், சிவபெருமான், விஷ்ணு பகவான், பிரம்மதேவர், முருகன், மாரி, லட்சுமி, சரஸ்வதி, காளி உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் அருள்பாலிக்கும் அனைத்து கோவில்களிலும் தினசரி மற்றும் திருவிழா நாட்களிலும் நடைபெறும் பூஜைகள், அபிஷேகங்கள் என்பவை மிக மிக முக்கியமானவை மற்றும் விசேஷமானவை. இந்த அபிஷேகங்கள் பால், தயிர், தேன், சந்தனம், திரவிய பொடி, மஞ்சள், பன்னீர், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட பதினாறு வகையான பல வாசனை திரவியங்கள் கொண்டு செய்யப்படுகின்றன. பொதுவாகவே அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகங்கள் நடைபெற்றாலும் எம்பெருமான் சிவனுக்கு நடைபெறும் அபிஷேகங்கள் சிறப்பானதாக போற்றப்படுகிறது. முக்கண் முதல்வனான சிவனின் நெற்றிக்கண் தீப்பிழம்பாக உஷ்ணத்தை அளிப்பதாலும் சிவன் ஒரு அபிஷேக பிரியர் என்பதாலும் நம்பெருமானின் அபிஷேகம் பிரசித்தி பெற்றது. சிவபெருமானின் சூட்டை தணித்து அவருக்கு குளிர்ச்சி ஊட்டவே சிவஸ்தலங்களில் கருவறையில் உள்ள சிவலிங்கத்தின் மேல் உரி கட்டி விடுவார்கள். அந்த பாத்திரத்தில் வெட்டிவேர், விளாமிச்சை வேர், பச்சிலை, ஜடாமஞ்சி, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், கடுக்காய், மஞ்சள் தூள் ஆகியவற்றை கலந்த நீரை நிரப்புவார்களாம். அந்த நீரின் துளிகள் பாத்திரத்தின் துளை வழியாக லிங்கத்தின் மீது நாள் முழுவதும் சொட்டு சொட்டாக விழும் வண்ணம் செய்வர். மூலிகைகள் நீர்த்தாரைகளாக விழுந்து சிவபெருமானுக்கு குளிர்ச்சி தர உதவும் அந்த பாத்திரத்தை தாராபிஷேக பாத்திரம் என கூறுகிறார்கள். மேலும் செம்பு பாத்திரத்தை கட்டி அதனுள் குளிர்ச்சியான நீர், பன்னீர், நெய், இளநீர் போன்றவற்றை நிரப்பியும் சொட்டு சொட்டாக சிவபெருமானின் மீது விழும் வகையிலும் அமைப்பது உண்டு. சிவபெருமான் குளிர்ச்சியடைந்தால் அவருள் அடங்கும் இந்த பூமியும் சகல உலகமும் குளிரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
சுவாமியின் உஷ்ணத்தை தவிர்க்க உதவும் ஜலதாரை என்னும் இந்த தாராபிஷேகத்திற்கு தேவையான சில பொருட்களை கோவிலுக்கு தானமாக அளித்தால் மகத்துவமான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் எந்தெந்த பொருட்களினால் தாராபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். சர்க்கரை கலந்த பாலை தாராபிஷேகம் செய்தால் கெட்ட சக்திகள் விலகி அச்சமில்லா நல்வாழ்வு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தேன் கொண்டு தாராபிஷேகம் செய்தால் சரும வியாதிகள் நீங்குமாம். கரும்புச்சாறினால் தாராபிஷேகம் நிகழ்த்தினால் சகல துன்பமும் நீங்கி மோட்சம் கிடைக்குமாம். நேயர்களே, ஆண்டுதோறும் அக்னி நட்சத்திர நாளில் சிவஸ்தலங்களில் ஜலதாரை என்னும் தாராபிஷேகமானது சுவாமிக்கு நடைபெறுவது வழக்கம். நம்பெருமானுக்கு செய்யப்படும் தாராபிஷேகத்தினால் இயற்கை உபாதைகளோ, பூமி அதிர்வோ, கோடை காலங்களில் வெப்பத்தினால் மக்களுக்கு பாதிப்போ ஏற்படாது என்பது ஐதீகம். இனி நாமும் தாராபிஷேகம் காணும் சிவபெருமானை கண்ணார கண்டு தரிசிப்போம். இறைவனின் குளிர்ந்த திருப்பார்வை நம் வாழ்வையும் வளமாக்கட்டும். ஆன்மீக ஐதீகங்கள். தாரா பாத்திரம்.